நல்ல பசி நேரத்தில் சுட சுட சாதத்தில் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு கழுவுன கத்திரிக்காயை நாலாக கீறி உடனே தண்ணியில் போட்டுடலாம். இப்போ ஒரு கப்பில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு தண்ணி ஊற்றி கலந்து எல்லா கத்திரிக்காயிலையும் உள்ளே ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா மீதி இருந்துச்சுன்னா குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நறுக்கின சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட நறுக்கின இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இப்போ கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட தக்காளியும் போட்டு அது நல்லா வதங்கினக்கப்புறம் மீதி இருக்கிற மசாலாவையும் தண்ணியும் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, அரை ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சிடலாம்.
இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றி அரைச்ச பொடியும் கொஞ்சம் பெப்பர் பவுடரும் போட்டு நல்லா சுண்ட விட்டு இறக்கிட்டா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.